விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சரி, உலக நடப்புகளை பற்றி நாங்கள் நிகழ்ச்சியில் பேசுறது வழமைதானே. ரஷ்யா யுக்ரைன் பிரச்சனையில ரஷ்யா யுக்ரைனுடைய மற்றும் ஒரு கிராமத்தை இப்போது தன்வசப்படுத்தி விட்டது.
அப்படியே பிடித்து பிடித்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டிருக்கிறாங்க. ஏவுகணை தாக்குதல்களாக இருக்கலாம், அதே மாதிரி குண்டு வீச்சு தாக்குதல்களாக இருக்கலாம். எனவே அவர்கள் இடையில தொடர்ச்சியாக போர் அப்படியே இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது.
தடுத்து நிறுத்துறதுக்கு ஆள் இல்லை, நிறுத்த சொன்னா நிறுத்த மாட்டார்கள். முதல்ல அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்ற மாதிரி கதையெல்லாம் கதைக்கிறாங்க. அந்த திரைப்படங்கள்ல எங்களுடைய விவேக் நகைச்சுவை செய்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரியெல்லாம் கதைகள் தான் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் பல்வேறு விதமான அழிவுகளை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு போய் சேர்ந்திருக்கிறது.
<laughs> வார மாதிரி இல்லையா? ம்
சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய அளவில் போய் இன்று இரு நாட்டு யுத்தம் பல நாடுகள் சம்பந்தப்படுகின்ற யுத்தமாக மாறுகிறது. அது இஸ்ரேல் யுக்ரைனா இருக்கலாம், ரஷ்ய காசா பிரச்சனையா இருக்கலாம், எல்லாமே இப்படித்தான், எல்லாமே சிக்கல்.
ம் அதே மாதிரி தான் இன்று நாங்கள் ஊடக சுதந்திரம் என்று சொல்லியிருந்தோம்.
ம்
இஸ்ரேல் வந்து அதிரடி நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறாங்க.
ம்
சர்வதேச ஊடகங்களுக்கு வாய்ப்பூட்டு போட்டிருக்கிறாங்களாம். அதிரடியாக இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. ஆக அந்த செய்திகளும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே பட்டினியால் மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அந்த பிரச்சனையும் அந்த போரும் ஒரு இழுபறையில் சென்று கொண்டிருக்கிறது
உண்மைகள் வெளியில போகுதுன்றதுக்காக ஊடக அடக்குமுறையை அந்த அரசாங்கம் கையாள ஆரம்பித்திருப்பதாக தான் சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுகிறது. நாங்க நிறைய விஷயங்கள் பேச போறோம் என்று இன்னைக்கு சொல்லியிருந்தோம். அந்த சொத்துக்கள் பறிமுதல் செய்தியை அவருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. இந்த இடம் அப்படின்னு சொல்லி மன்னார்ல தான் 9 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. சொகுசு வீடு, சொகுசு வாகனங்கள் இப்படி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. நவா சட்ட விரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவினரால் மன்னாரில் தான் 9 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த 43 வயதான ஒருவருக்கு சொந்தமான 2 வீடுகள், சொகுசு ரக வாகனங்கள் என்பன இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ம் சரி.
எப்படி வந்தது இது?
ம் ம்
எப்படி இந்த வீடு கட்டினது? எப்படி இந்த வாகனம் வேண்டினது? எங்கிருந்து வந்தது பணம்? இப்படி பல கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. அவரால்
பொதுவாக இந்த பணக்காரர்களாக அடையாளப்படுத்தப்படுகின்ற நேரத்தில் அந்த பணம் எப்படி வந்தது என்ற கேள்வி பொதுவாக
திடீரென்று எவ்வாறு முளைத்தது?
பரம்பரை பரம்பரை சொத்தா அல்லது என்ன வியாபாரம் செய்கிறார் என்று தேடும் போதுதான் இவர் இந்த மாதிரி வியாபாரம் செய்கிறார் தானே, அதான் காசு வருது அப்படின்ற ஒரு கதை வந்துடும்.
ம் ம் ம்
அந்த சின்ன கதை பெருசா ஊதி பெருசாயிடும். அப்படின்னா பரபரப்பாயிடும்.
ம்
பரபரப்பானோன்னு தேடுவாங்க. தேடும் போதுதான் செய்கிற எல்லா வியாபாரங்களும் பிடிபடும். அப்படித்தான் இவரும் பிடிபட்டிருக்கார்.
பிடிபட்டிருக்கிறார். இப்பொழுது சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய மேலதிக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த சொத்துக்கள் தொடர்பில் கடந்த சில வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணை ஒரு இப்போ மாத கணக்கில்ல, வருடக்கணக்காக தான் மானிட்டர் பண்ணி கொண்டு இருந்திருக்காங்க.
ம் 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 ம்
விளங்குதா? அதான் ஆடாதடா ஆடாதடா மனிதா.
மனிதா இப்ப மனிதரை பற்றி கதைக்கும் போது இலங்கையில மிக வேகமாக பரவி வருகின்ற ஒரு நோய் பற்றிய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் சொல்லியாக வேண்டும். எலிக்காய்ச்சல் என்ற நோய்.
எலிக்காய்ச்சல் இப்பொழுது அதிகமாக வேகமாக பரவி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அதிலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நாட்டில் சில பகுதிகளில் இப்பொழுது எலிக்காய்ச்சல் அபாயம் காணப்படுவதாகவும் மக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் தெரிவிச்சிருக்கிறது.
இந்த எலிக்காய்ச்சல் எலிக்காய்ச்சல் டக்குன்னு சொல்லுவாங்க, யோசிப்பாங்க எல்லாரும். எலிக்காய்ச்சல் என்றது என்ன?
ம்
எலிக்காய்ச்சல் என்பது இந்த எலியினுடைய சிறுநீர் இருக்குதானே, அதை அது கழித்து விட்டு செல்லும் போது அதில் நாங்கள் போய் மிதித்தால் அது எங்களோட உடம்புல படும்போது அதனூடாக கூட அந்த பாக்டீரியா எங்களுக்கு தோற்றும்.
ம்
அது மட்டுமல்ல, எலியினுடைய சளி அந்த சுரப்பி மூலமாக வெளிப்படுத்தப்படுகின்ற சளியை நாங்கள் மிதிக்கின்ற போது கூட எங்களுக்கு வந்து அந்த பாக்டீரியா தோற்றும்.
ம் ம்
ஆகவே அந்த பாக்டீரியா தொற்று மனிதனுக்கு, எலியினுடைய அந்த பாக்டீரியா தொற்று இந்த சிறுநீர் வழியாகவும் சளி வழியாகவும் மனிதனுக்கு படும்போது, மனிதன் மீது தொற்றும் போது பாக்டீரியாவாக வந்து படியும் போதுதான் மனிதனுக்கு அது எலிக்காய்ச்சலாக வருகிறது.
சரி, அவதானமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எலிகளின் நடமாட்டம் இப்பொழுது அதிகமாக தான் காணப்படுகிறது ஒவ்வொரு இடங்களிலும்.
உணவகங்கள்ல ஸ்பெஷலா
உணவகங்கள் ஸ்பெஷலா விருந்தகங்கள் எல்லாம் பார்க்கும்போது தடபட தடபடன்னு ஓட்டும் எலியெல்லாம் குறுக்கு மறுக்கு அந்த பாத்திரங்கள்ல துள்ளி குதித்து விளையாடும். இப்படி நிறைய பிரச்சனைகள்.
அதாவது வெளியில அங்கே நடக்கிறது கூட சில வேளை நாங்கள் கண்டா ஆடு பாரு எலி பாருன்னு சொல்லுவோம்.
ம்
கிச்சனுக்குள்ள இங்கே அனாவசியமானவர்கள் வரக்கூடாதுன்னு போர்டு வேற போட்டிருப்பாங்க, ஸ்டாஃப் ஒன்லின்னு போர்டு போட்டிருப்பாங்க.
<laughs> ம்
வெளியாகல உள்ள போயிடலாம். அப்போ உள்ள எத்தனை எலிகள் துள்ளி விளையாடும்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
நாங்கள் சாப்பிட்ற தோசை இருக்குதானே, அந்த தோசையை கல்லில் போடுறதுக்கு முதல்ல எலி வந்து நடனம் ஆடிட்டு தான் போனதாண்டு கூட எங்களுக்கு தெரியாது.
<laughs> எலி ஓடிதான் புற கடைசியில. சரி, இப்ப நாங்க கனடா பக்கம் போயிட்டு வரோம். தினம் தினம் கனடா பற்றி ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கும்.
என்ன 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 உங்களுக்கு இப்படி செய்திகள் வரும்போது உங்களுக்கு கனடாவுக்கு போகிற ஐடியா வருதா?
ஒவ்வொரு செய்திகளும் வந்து கொண்டே இருக்கிறது. ஓ இல்ல, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் தானே.
அப்போ கனடா பக்கம் போயிட்டு வர மாட்டீங்க? சொன்னீங்க கனடா பக்கம் போயிட்டு வருவோம்.
அது நாங்க இப்ப செய்தி வாயிலாக போக போறோம்.
அதுதானே பார்த்தேன்.
ஆனா செப்டம்பருக்கு ஒரு பயணம் ஒன்று இருக்கு எனக்கு.
கனடாக்கா? கனடாக்கா?
ஓ, ஒரு போயிட்டு வரணும், சும்மா ஜும்மா போயிட்டு வரணும்.
சும்மா அதானே, சும்மா. ஓகே.
இப்ப என்னன்னு சொன்னா, அங்க கனடாவில் நிறைய மக்கள் அங்க குடியுரிமை பெற்று PR எடுத்த மக்களே வேற நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா, ஹாங்காங், பிரித்தானியா, லண்டன் போன்ற நாடுகளுக்கு போறாங்களா.
ம் ம்
என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, படித்த படிப்புக்கு வேலை இல்லை,
பொருளாதார வசதி ஒழுங்கா இல்லை.
சட்டப்படி சொல்றீங்க.
ம்
அதே மாதிரி இப்ப கனடாவில் பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலங்களாக ஒரு சிக்கல், வேலையின்மை, நோ வேகன்சின்னா எழுதி நிறைய இடங்கள்ல போட்டிருக்காங்க. தயவு செய்து தமிழாக்கள் கூட போட்டிருக்காங்க, இங்கே வேலை கேட்டு யாரும் வர வேண்டாம்.
ம்
அந்த நிலைமைக்கு கனடா போயிட்டு. ஆக இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அங்க 2017ஆம் ஆண்டுக்கும் 2019ஆம் ஆண்டுக்கும் இடையில கனடாவிலிருந்து வெளியேறி வேறொரு நாட்டில் குடியேறி கனேடியர்களின் எண்ணிக்கை இப்பொழுது 31% அதிகரித்திருக்கிறதா.
அதான் என்ன காரணம்ன்றது ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று அவர்களுக்கு வந்து சரியான பொருளாதார வசதி இல்லை, வேலை இல்லை, இது எங்கட நாடு என்று அந்த நாட்டின் மீது பற்று ஏற்படுற அளவுக்கு எதுவும் இல்லை.
ஓ ம் ம் வாழ வீடில்லை, வீடுகளும் தட்டுப்பாடாம், விளங்குதோ. அதே மாதிரி படித்த படிப்புக்கும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதுதான் அதாவது படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை.
படிப்புக்கேற்ற பழைய வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் காரணமாக அங்கிருந்து புலம்பெயர்றதுக்கு நிறைய பேர் தயாராகி இப்படி வெளியில போயிட்டே இருக்கிறாங்களாம். வெளியில போயிட்டே இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்காம். இங்கிருந்து நாங்கள் கனடாவுக்கு வெளிக்கிட்டு வெளிக்கிட்டு போறோம்.
ம்
அங்க போய் வீதியோரத்துல தூங்கி எழும்பி வர வேண்டி கிடக்குது.
ம்
வேலை இல்லை, வீடு இல்லை, என்ன இப்படி ஆயிரம் பிரச்சனைகளுக்கு இளைஞர்கள் முகம் கொடுக்கிறார்கள்.
ம்
ஏனென்றால் இங்கிருந்து நிறைய பேர் புறப்பட்டு போனார்கள் தானே கடந்த காலங்களில்.
ம் ஓ, நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேர்
என்ன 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 தெரியாத மாதிரி இருக்கிறீங்க, சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாங்களே எத்தனை பேர் போனாங்க?
குடும்பம் குடும்பமா போயிருந்தாங்க இல்லையா? நல்ல இங்க உயர் தொழில இருந்தாங்கெல்லாம் போனவங்க.
போய் அங்க என்ன பாடுபட்டாங்க அதை சொல்லுங்க.
பாடுபடுறாங்க. பிள்ளைகளை பாடசாலைக்கு சேர்ப்பதில் சிக்கல், அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட் கட்டி வாடகை எல்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
என்ன செய்யற, தூர இடங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துல தூர இடத்துக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வராங்க. அப்படி ஒரு கஷ்டத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
பெரிய கஷ்டமா இருக்கு. ஆனா சில பேர் அப்படி ஆறுதல் வார்த்தைன்னு சொல்லுவாங்க, கொஞ்ச காலம் இப்படி கஷ்டப்பட்டா அப்புறம் இஷ்டப்பட்டு வாழலாம்.
ஓ அப்படின்னு சொல்றாங்க.
ஆகவே கொஞ்ச காலம் கஷ்டப்படத்தானே வேணும், வேற ஒரு நாட்டை தானே தேடி வந்திருக்கிறோம், தேசம் கடந்து தானே வந்திருக்கிறோம் என்று சொல்லி தங்களை தாங்களே சமாதானப்படுத்தி கொண்டிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம் ம் இருக்கிறாங்க. ஆக இப்ப கனடா இப்படி ஒரு நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கு.